மாணவர்களே, இன்றைக்கு ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கடிதம் எழுதுக பார்க்கலாம். இது வரக்கூடிய கடிதம். உங்களின் நண்பர் பிறந்த நாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் குறித்த கருத்துக்களை கடிதமாக எழுதுக அப்படின்னு கொடுத்து பதின அதை எழுதிக்க. ஃபஸ்ட்டு வந்து அனுப்புனருடைய முகவரி எழுதிக்க. பதினொன்று பாரதி நகர், டேட்டு என்றைக்கு எழுதுகிறோமோ அன்றைக்குள்ள டேட்டு. அடுத்தது அன்புள்ள நண்பனுக்கு கமா உன் உயிர் நண்பன் எழுதும் கடிதம். நானும் என் குடும்பத்தாரும் நலம், அதுபோல் நீயும் உன் குடும்பமும் நலமா? என் பிறந்த நாளுக்கு அனுப்பிய வாழ்த்து மடலும் பிறந்த நாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூலும் கிடைத்தது மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு எழுதிட்டு அந்த க புக்குடைய சில பகுதிகளை எழுதி, கால் முளைத்த கதைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்திலும் நம் மனதிற்கு விருந்து படைக்கிறது. பெண்மை, உண்மைக்காக போராடும் உயர்ந்த தன்மை, எளிமையின் மாண்பு, போராடும் குணமே வாழ்வின் வெற்றி என்ற உயர்ந்த கருத்துக்களை அப்புத்தகம் எனக்கு தந்தது. உனக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இக்கடிதத்தை முடிக்கின்றேன். இப்படிக்கு உன் இனிய நண்பன் முருகன் அப்படின்னு போட்டு பேர் எழுதிக்க. உரைமேல் முகவரி போட்டு கா கண்ணன், நான் முகவரி எழுதிடலாம். ஏதாவது ஒரு முகவரி, கா கண்ணன், இது என்ன டோர் நம்பர், தெரு, அடுத்தது எந்த டிஸ்ட்ரிக்கோ அதை எழுதிடலாம். புரியுதா? இதுதான் கடிதம். இது வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டினில் வரக்கூடியது. நன்றி.